துவங்கலாம்.
அனைத்து தமிழ் திண்ணை உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு மௌனம். ஏன்னா இவ்வளவு நேரம் திவ்யாக்கா வந்து வாத்திய முழக்கமெல்லாம் விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மௌனம் பற்றி பேசணுமா அப்படிங்கும்போது சற்று யோசனையாகத்தான் இருந்தது. சரி, மௌனமாவே இருந்துடலாமான்னு யோசிச்சேன். சரி, மௌனத்தை பற்றி அறியாமலே போகும்போது
மௌனத்திலிருந்து வந்ததுதான் எல்லா இசையும் ஓசையும். அதனால மௌனம் தான் அனைத்திலும் மிகச்சிறந்த சாதனம்.
நிச்சயமா
தொடருங்கள்.
மௌனமே ஒரு இசைதான்.
சரியா சொன்னீங்க. இந்த மௌனம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா அது ஒரு தமிழ் சொல். இதை வந்து நம்ம எந்த வார்த்தையிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து மனம் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மௌனம் அப்படிங்கிறது ஒரு முணுமுணுக்கிற விஷயமாவும் இருக்கும். அதே சமயம் சும்மா இருக்கிறது கூட ஒரு சுகமான நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம மனசு ஏதாவது ஒண்ணு வந்து எண்ணிட்டே இருக்கும். ஸோ இதை எண்ணங்களற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த நினைவுகள் வந்து அது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மௌனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மௌனம் வந்து யாரெல்லாம் பின்பற்றாங்க அப்படின்னா முற்றும் துறந்த முனிவர்கள் தான் மௌனத்தை பின்பற்றாங்க அப்படின்னு இல்லை. இன்னைக்கும் நிறைய பேர் வந்து மௌனத்தை கடைபிடிக்கிறாங்க. இந்த மௌனம் கடைபிடிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுவதோடு மட்டுமில்லாமல் அதை தீர்ப்பதற்கான ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மந்திர சொல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மௌனம் வந்து இது ஒரு அரிய வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இது மனிதனுக்கானது மட்டும்தான் மௌனத்தை வந்து நம்ம சொல்ல முடியும். இது ஒரு ஆயக்கலை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மௌனம் வந்து நிறைய நேரத்துல வார்த்தையை காட்டிலும் பலமா பேசக்கூடிய சக்தி வந்து இந்த மௌனத்துக்கு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏன் ஒரு சிலர் வந்து அமைதியா இருக்காங்க அப்படின்னு நம்ம உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து மகிழ்ச்சியில அமைதியா இருக்காங்களா, இல்ல வேதனையில அமைதியா இருக்காங்களா, இல்ல கோபமா இருக்காங்களா, இல்ல துயரமா இருக்காங்களா, என்ன அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஒரு புரியாத புதிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மௌனம் அப்படின்னு சொல்லலாம். சரி, மௌனமா இருக்கிறனால என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய நேரங்கள்ல நம்ம மௌனமா இருக்கிறனால நம்ம சிந்தனைகள் வந்து தூண்டப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உணர்வுகள் வந்து நம்மளை வந்து உணர்ச்சி பூர்வமா அந்த ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில இடங்கள்ல உணர்ச்சி பூர்வமா நம்ம நிறைய பேசிடுவோம். ஸோ அந்த இடத்துல நிதானத்தை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது மௌனம். அதுக்கப்புறம் அமைதியா இருக்கிறோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்மளுக்கு நிறைய நல்ல பண்புகள் வந்து ஓங்கி வளருது. ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அதற்கான சிந்தனையை தூண்டி விடுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மௌனம் தான். சரி, இந்த மௌனம் வந்து எப்படி கடைபிடிக்கிறது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா தியானம் பண்ணுங்க, நீங்க அமைதியா இருந்தீங்கனாலே போதும், அது வந்து உங்களை நீங்களே வந்து அறியக்கூடிய ஒரு வாய்ப்பா வந்து அந்த மௌனம் இருக்கு. ஸோ உள்ளார்ந்த உள்ளுணர்வை வந்து அறியறதுக்கான வாய்ப்பு தான் வந்து மௌனம். இதை வந்து நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசாம இருந்து பார்க்கறது எவ்வளவு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. 3 துறவிகள் வந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப போயிட்டு இருக்கும்போது இப்ப வந்து பேசாமல் இருப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா இருக்கிறோம், இன்னைக்கு நம்ம மௌன விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஃபர்ஸ்ட் துறவி, முதல் துறவி கேட்டாராமா, நான் வந்து எவ்வளவு நேரம் மௌனமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவே அந்த கடிகாரத்தை பார்த்துட்டு நான் 10 நிமிடம் மௌனமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். உன்னோட மௌனம் தான் உன்னோட கடிகாரத்து மணித்துளிலேயே தெரிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது துறவி வந்து சொன்னாராம். மூணாவது துறவி என்ன சொன்னாருன்னா, நீங்க 2 பேரும் எவ்வளவு மௌனமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது துறவியும் சொன்னாராம். இந்த 3 பேர்களுமே வந்து மௌனத்தை எப்படி கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கான ஒரு முயற்சியை கூட அவங்க இன்னும் தொடங்கல அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பேச வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த மௌனம் வந்து அதாவது ஓசை இல்லாம, வார்த்தைகளோட வெளிப்பாடு எதுவும் இல்லாம, நம்ம எந்த ஒரு அங்கங்களுமே திறக்காம வந்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா மௌனம். இவங்க 3 பேர்கிட்ட இருந்தது அந்த மௌனம் என்ன அப்படிங்கிறத, அந்த ஒரு துறவு நிலையை வந்து இவங்கனால கடக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமா சொல்லலாம் இந்த கதையை. இதே இன்னொரு கதையை பார்த்தீங்க அப்படின்னா, மீரா அப்படிங்கிறவங்க ஒரு ஆசிரியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப அதிகமா பேச மாட்டாங்க, பேசுறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா அவங்களோட கண்கள் வந்து பல விஷயங்களை எடுத்து சொல்ற மாதிரி இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்துல வந்து நிறைய குழந்தைகள் விளையாடிட்டு இருந்தாலும் கூட அந்த குழந்தைங்களோட சிரிப்பு சத்தத்துக்கு இடையில இந்த மௌனம் வந்து பல விடைகளை சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களோட மனசு எதையாவது நினைச்சிட்டே இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலருக்கு வந்து அவங்கள பார்க்கும்போது தோன்றக்கூடியதா இருக்கு. அந்த பள்ளியில வந்து ஆதவன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து சேர்றாரு. இவர் எந்த மாதிரி இருக்காருன்னா, அவர் ரொம்ப கலகலப்பான மனிதர், எல்லார்கிட்டையும் எப்போதுமே பேசிட்டே இருப்பாரு. அவர் இருக்கக்கூடிய சூழல் வந்து ரொம்ப கலகலன்னு இருக்கணும் அப்படின்னு நினைச்சக்கூடிய ஆள். இவர் வந்து அந்த டீச்சர் ஆசிரியர் வந்து ஒரு நாள் பார்க்கும்போது, ஏன் நீங்க வந்து ரொம்பவும் அமைதியா இருக்கீங்க, உங்களுடைய மௌனத்துல துயரத்தோட வலி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. அதுக்கு அவங்க வந்து சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, ஒரு மாலை பொழுதுல ஒரு மழை வந்து பெய்து கொண்டு இருக்கும்போது அந்த மழையோட ஓசை வந்து எப்படி இருக்கும், ஸோ அந்த ஓசை பேசாம ஒரு மனிதர்களோட மனநிலையை புரிஞ்சிக்கக்கூடிய ஒளியா இருக்குது. அப்ப என்னோட மனநிலை வந்து அந்த மலைக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உணர்வை வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்ப அந்த ஆதவன்கிறவ வந்து புரிஞ்சுக்கிறாரு, மௌனம் வந்து பல நேரங்கள்ல அவங்களுக்கான உணர்வுகளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ சொற்கள் வந்து சில நேரங்கள் ஆறுதல் கொடுத்தாலும் கூட மௌனம் தான் வந்து அவங்களுக்கான வலிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிவாரணியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில நம்ம எடுத்துக்கலாம். மௌனம் அப்படிங்கிறது ஒரு துயரம் கிடையாது. சில சமயங்கள்ல வந்து அது அமைதியை சொல்லும், சில சமயங்கள்ல வந்து அது வலிகளை நீக்கக்கூடியதா இருக்கும். ஆனா அது உண்மையான ஒரு ஒளி அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்துக்கு ஒரு தத்துவமே கொடுக்குறாங்க. இந்த மௌனம் அப்படிங்கிறது, இப்ப நான் மௌனமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது எனக்கான ஒரு சுய கட்டுப்பாடை நானே விதிச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இந்த சுய கட்டுப்பாடு எதை நோக்கி போகுது அப்படின்னா, உங்களுக்கு உள்ளார்ந்த நம்ம யாரு அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான ஆற்றலை வந்து மெருகேற்றுறதுக்கும் ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி வந்து இந்த மௌனம் அப்படிங்கிறது எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து யதார்த்தமான வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நேரங்கள்ல பேசுறதை விட பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிக்கிறோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம புரியாத நபர்களுக்கு மத்தியில வந்து நம்மளோட வாதத்தை போய் சொல்லி அவங்களுக்கு அதை தெளிவுபடுத்தி அந்த இடத்துல நம்மளோட பேச்சோட வீரியத்தை கொடுத்து அதற்கான அந்த ஆற்றலையும் நம்ம விரயம் பண்றோம். அதே சமயம் அந்த மௌனத்திற்கான விடை வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நம்ம மௌனம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த இடத்துல எல்லாம் மௌனமா இருக்க பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட உண்மைத்தன்மை எங்க மறுக்கப்படுகிறதோ மறைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல நம்ம மௌனமா இருக்கிறது நம்மளுக்கு சாலச்சிறந்தது. இப்ப ஒரு உறவுகள் வந்து நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்கள பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளை பத்தி அவங்க புரிஞ்சுக்காமல் இருக்கிற இடத்துல மௌனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம ஏதாவது ஒரு சின்ன குற்றம் செய்யாமல் இருந்தாலும் கூட அந்த குற்றம் நமது மீது சுமத்தப்படுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து மௌனம் காக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த இடத்துல அதற்கான குறைகளை வந்து நம்ம சொல்லிட்டு அந்த மௌனத்தை வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கணும். ஒரு இடத்துல நம்ம உதவி செஞ்சிருப்போம் ஒருத்தருக்கு, அந்த உதவிக்கு வந்து அவரு வாயினால வந்து நன்றி கடனை வெளிப்படுத்தி சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம வந்து மௌனமா இருக்க கத்துக்கணும்.
அதுக்கப்புறம் ரொம்ப வழியே இல்லாம வாழ்றதுக்கே வசதி இல்லாம இருக்கிறவங்க இடத்துக்கு போய் நீங்க ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருந்தாலும் கூட அந்த அந்த இடத்துல, இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒருத்தங்க கிட்ட நம்மளுக்கு வாழ்றதுக்கே வழி இல்லை அப்படின்னா ஒருத்தங்க கிட்ட போய் நீங்க உதவி கேட்கலாம்னு நினைக்கிறீங்க. அப்ப அவங்க கொடுக்கல அப்படிங்கிற மனசுல மனநிலையில் இருக்காங்கன்னா கூட அந்த இடத்துல நம்ம மௌனமா வந்து கடந்து வர்றதுதான் மிகச்சிறந்தது அப்படின்ட்டு. இப்ப நம்ம அன்பை விதைக்கிற இடத்துல மௌனம் பழகணும். அதே மாதிரி அருளை கொடுக்கிற இடத்துல மௌனம் பழகணும். அன்பை பெற்றுக்கிற இடத்துலயும் நம்ம மௌனம் பழகணும். அதே மாதிரி இந்த ஒரு இரக்கமும் பொறாமையும் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுமை காத்து நம்ம மௌனம் பழகணும். அப்புறம் நம்ம உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு நம்ம கிட்ட வெளியில நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் பக்கத்துலயே வந்து நம்ம மௌனம் வந்து பழகிக்கலாம். இப்ப பேசுறதை விட பேசாமல் இருக்கிறதே தான் வந்து நம்மளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மௌனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய வரம். இந்த வரத்தை வந்து நம்ம தினந்தோறும் கையில எடுத்துக்கணும். எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல இந்த மௌனத்தை வந்து உபயோகப்படுத்துறது நல்லது. வாய்ப்பு கொடுத்த தமிழ் திண்ணை உறவுகளுக்கு நன்றி.